நிலத்தடி நீர் சோசியர் ஆர்வி முருகன் பார்த்த பாயிண்ட் திருப்பூர் மாவட்டம் விநாயகாபுரம். வாட்டர் டிவைனர் ஆர்வி முருகன்கிறது இவர் தான். இங்கே எடுத்துக்கலாம். திருப்பூரில் number one water diviner R V முருகன்கிறது இவர் தான். நீரூற்று நிபுணர் nine double zero three seven zero seven six four two இவருடைய ஃபோன் நம்பர். தொண்ணூத்தொம்பது நானூற்றி முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று நானூற்றி எழுபத்தி ஏழு. வாட்டர் டிவைனர் ஆர்வி முருகன் யூடியூப்பில் டச் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய போர் போட்ட வீடியோ வரும் ஆயிரக்கணக்கில். போரு வந்து இப்போ ஒரு நாலு வண்டி ஓடிதுன்னா ஏதோ ஒரு வண்டிகிட்ட தான் போய் வீடியோ எடுக்க முடியும். ஏன்னா டைம் இருக்காது. அந்த மாதிரி தான் பார்த்து கொடுத்துட்ருப்பேன். பாயிண்ட்டை பார்த்து முடிச்சுட்டு வர வழியில் இந்த வண்டி ஓடுச்சுன்னா அந்த வண்டிகிட்ட வந்துடுவேன். இப்போ அடுத்த வண்டிகிட்ட போகும்போது வண்டியை ஓட்டி முடிச்சிருவாங்க. அதனால் நம்ம அங்கே போக முடியாது. எல்லாம் பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் அதுக்கு அந்த பக்கம் தான் அப்படியே மாற்றி மாற்றி ஓடிட்டு இருக்கிறதுனால நார்மலாக ஏதோ ஒரு வண்டிக்கிட்ட போய் வீடியோ எடுத்துக்குவோம். தண்ணி பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வருது. ஒரு அஞ்சு இன்ச் தண்ணிக்கு மேலே வருது.